பழனியில நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் சுட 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 இட்லி, பொடி இட்லி, சப்பாத்திலேயே கொத்து சப்பாத்தி, முட்டை வீச்சு பரோட்டா, பூண்டு ரோஸ்ட்டுன்ட்டு இந்த சின்ன தள்ளுவண்டியில இவ்வளோ டிஷ்ஷஸ் ஆன்ட்டு நாங்க வியந்து போன கடை தாங்க இந்த சூரியகனி கடை. இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா புதுதாராபுரம் ரோட்ல இருக்கிற ஓம் சண்முகா தேட்டருக்கு ஒரு ரெண்டு கடை தள்ளி தாங்க இருக்கு. இவங்க ஸ்பெஷல் பொடி இட்லி சாப்பிடலாம் நாங்க உட்காந்துட்டோம். இவங்க இட்லியில பொடியை நிறையாவே கொட்டி நெய்யை தழும்ப தழும்ப ஊத்தி கல்ல ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கும் போதே இது எப்படா நம்ம இலைக்கு வரும்னு இருந்துச்சு. வந்ததும் இவங்களோட மூணு வகை சட்னி சாம்பாரோட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம ஸ்பைசியா இருந்துச்சு. இந்த ஒரு பிளேட் பொடி இட்லியை அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்றாங்க.
ஹாய்க்கா, உங்க கடையில் என்னென்ன ஸ்பெஷல் மட்டும் இருக்குன்னு சொல்றீங்களா?
கடையில் பொடி இட்லி இருக்குங்க, இட்லி இருக்கு, ரோஸ்ட் இருக்குது, சப்பாத்தி இருக்கு, சப்பாத்தி கொத்து இருக்கு, சைவ கொத்து போட்டுக்கலாம், முட்டை வீச்சு போட்டுக்கலாம். சட்னி மூணு வகை சட்னி இருக்குங்க. தேங்காய் சட்னி இருக்கு, புதினா சட்னி இருக்கு, கார சட்னி இருக்கு. கடை வந்து சண்முகா தேட்டர், புது தாராபுரம் ரோடு, சண்முகா தேட்டர் கிட்ட, ஓம் சர்மா தேட்டர் கிட்ட இருக்குங்க.
இவங்க சொன்னதும் நாங்க ஒரு முட்டை வீச்சு சாப்பிடலான்ட்டு பிளான் பண்ணிட்டோம். அழகா முட்டையை உடைச்சு போட்டு அதுல பெப்பரு, மசாலா, நெய், குழம்பெல்லாம் ஊத்தி நல்லா கலக்கு கலக்கி வீச்சு பரோட்டால ஊத்திட்டாரு. அப்படியே பொத்துனாப்புல இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்புன்ட்டு நெய்யில மிதக்க மிதக்க முருக விட்டு நம்ம கையில கொடுத்துட்டாரு. இதுல சால்னா ஊத்தி சாப்பிட்றதுக்கு பரோட்டா பிரியர்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான டெம்டிங்கான டிஷ்ஷா இது இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா எங்க Twins Vlogs Palaniyanz சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. இன்னுமே இவங்க கிட்ட முட்டை கொத்து சப்பாத்தின்னு ஒன்று வச்சிருக்காங்க. நான் பழனியில எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. சப்பாத்தியை பீஸ் பீஸா நறுக்கி அதுல வெங்காயம், தக்காளி, குருமாலாம் ஆட் பண்ணி நல்லா கல்ல ஃப்ரை பண்ணி தராங்க. டேஸ்ட் பண்றதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த கொத்து சப்பாத்தி நீங்க வேற எங்கேயாச்சும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் தரோம். ஃபார் மோர் டீடைல்ஸ் அவங்கள கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்னுமே அவங்க பல்க் ஆர்டர்ஸுமே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தோசையிலையுமே பூண்டு dosai, மல்லி தோசைன்ட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் தோசையுமே வச்சிருக்காங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கடையில மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடையில சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்குமே நிறைய பேர் சாப்பிட இங்க வராங்க. அங்க நம்ம குட்டி ஃபாலோவர்ஸ் நிறைய பேர்த்த பார்த்துட்டு அப்படி ஹாய் சொல்லிட்டோம். ஸோ பழனியில இருக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் எல்லாத்தையுமே நாங்க vlog எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.